Hi friends, welcome to Tamilanguide. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனில் 12th முடிச்சவங்களுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாக இருக்குது. அதை பற்றின டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனில் combined higher secondary level 12th முடிச்சவங்களுக்கான posting வந்து வெளியாக இருக்குது. அதை பற்றின டீட்டெயில் பார்க்கலாம். என்ன குவாலிஃபிகேஷன், என்ன age limit, எவ்வளோ சேலரியில் இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இது வந்து ஆன்லைன் மூலியமாக தான் அப்ளை பண்ணணும். இதுக்கான ஸ்டார்டிங் டேட் ஆஃப் அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா 5/3/2019, அதாவது இன்னிலேருந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நீங்கள் அப்ளை பண்ண ஆரம்பிக்கலாம். தென் லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 5/4/2019, நெக்ஸ்ட் மந்த்து 5 அன்றைக்கி லாஸ்ட் டேட்டு. ஈவினிங் 5 மணிக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிடணும். தென் ஆன்லைன் ஃபீஸ் பேமெண்ட்டோட லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 7/4/2019 ஈவினிங் 5 மணிக்குள்ளே பே பண்ணிடணும். தென் ஆஃப்லைனோட செல்லான், அதாவது செல்லான் மூலமாக நீங்கள் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 7/4/2019 ஈவினிங் 5 மணிக்குள்ளே முடிச்சிடணும். அதுக்கப்புறம் த்ரூ, அதாவது ஆஃப்லைன் மூலிமா பண்ணி த்ரூ செல்லான் மூலிமா ஒர்க்கிங் ஹவர்ஸில் ஆஃப் பேங்க்கில் பண்ணணுன்னா 9/4/2019 அன்றைக்கி last date. Then computer based test வந்து என்றைக்கு இருக்கும், அதாவது டயர் 1 எக்ஸாம் என்றைக்கு இருக்கும்னா 1/7/2019லேருந்து 26/7/2019 வரைக்கும் டயர் 1 எக்ஸாம் நடக்கும். ஸோ டயர் 2 எக்ஸாம் என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா 29/9/2019 அன்றைக்கி டயர் 2 எக்ஸாம் இருக்கும். ஸோ என்னென்ன போஸ்ட்டுக்கு கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா lower division clerk, junior secretariat assistant, postal assistant, then sorting assistant and data entry operator. So இந்த மாதிரியான போஸ்ட்டுக்கெலாம் வந்து வேலைவாய்ப்பு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ என்ன சேலரியிலன்னு பார்த்தீங்கன்னா லோயர் டிவிஷன் கிளர்க்குக்கு, தென் ஜூனியர் செக்ரட்டரியேட் அசிஸ்டண்ட், இந்த ரெண்டு போஸ்ட்டுக்கும் வந்து சேலரி பார்த்தீங்கன்னா 5200 ரூபாயிலேருந்து 20,200 ரூபாய் வரைக்கும் சேலரி வரும். ஸோ இதுக்கான கிரேட் பே வந்து 1900. தென் போஸ்டல் அசிஸ்டண்ட்டுக்கு, தென் சார்ட்டிங் அசிஸ்டண்ட் SA, அதுக்கு பார்த்தீங்கன்னா சேலரி வந்து 5200 ரூபாயிலேருந்து 20,200 ரூபாய் வரைக்கும் வரும். ஸோ இதுக்கான கிரேட் பே பார்த்தீங்கன்னா 2400 ரூபாய். தென் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு 5200 ரூபாயிலேருந்து 20,200 ரூபாய் வரைக்கும் வரும். தென் டேட்டா என்ட்ரி கிரேட் ஏல பார்த்தீங்கன்னா 5200 ரூபாயிலேருந்து 20,200 ரூபாய். ஸோ மோஸ்ட்லி எல்லாத்துக்கும் 5200 ரூபாயிலேருந்து 20,200 ரூபாய் வரைக்கும் சேலரி வரும். தென் வேகன்சிஸ், எத்தனை வேகன்சிஸ்ன்னு இன்னும் சொல்லலை. ஸோ டென்டேட்டிவ் வேகன்சி வந்து இன்னும் 2 டேஸில் அப்டேட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க அஃபிஷியல் வெப்சைட்டில். அந்த வேகன்சிஸ் வந்து நாங்கள் நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணுறோம். ஸோ செக் பண்ணிக்கோங்க. இதுக்கான age limit வந்து மினிமம் 18லேருந்து மேக்ஸிமம் 27 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஸோ அது எது டேட் வந்து 1/8/2019க்குள்ளே அதாவது அன்றைக்கி டேட்டுக்கு 18 வயசு கம்ப்ளீட் ஆகியிருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2/8/1992க்கு முன்னாடி பிறந்திருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் 1/8/2001 இந்த டேட்டுக்கு அப்புறம் பிறந்திருக்கக்கூடாது. ஸோ இதுக்கு நடுவில் இருக்க ஏஜில் நீங்கள் அப்ளை பண்ணலாம். 1/8/2019 அன்றைக்கி 18 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதுக்கு எலிஜிபிள் வயசு. தென் ஏஜ் ரிலாக்ஸேஷன் சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ்க்கு வந்து 5 இயர்ஸு, ஓபிசிக்கு வந்து 3 இயர்ஸ், தென் பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ் வந்து 10 இயர்ஸ் சொல்லியிருக்காங்க. தென் பிடபிள்யூடி ஓசி, அதாவது பிடபிள்யூடியில் அன்ரிசர்வ்டு வந்து 10 இயர்ஸு, தென் பிடபிள்யூடியில் ஓபிசி வந்து 13 இயர்ஸ் சொல்லியிருக்காங்க. தென் பிடபிள்யூடி எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ்க்கு வந்து 15 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் இருக்குது. எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு வந்து 3 இயர்ஸு. அதுக்கப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு வந்து அதாவது 3 இயர்ஸ் கண்டினியூஸாக சர்வீஸ் பண்ண எம்ப்ளாயீஸ்க்கு வந்து 40 இயர்ஸ் வரைக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் சொல்லியிருக்காங்க. தென் விடோஸ், டிவோர்ஸ், அதாவது விடோ கேண்டிடேட்ஸ்க்கு 35 இயர்ஸ் சொல்லியிருக்காங்க. தென் விடோஸில் எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ்க்கு வந்து 40 இயர்ஸ் வரைக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் சொல்லியிருக்காங்க. தென் அதுக்கப்புறம் இதுக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா வெறும் 12th முடிச்சிருந்தா நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ என்னென்ன போஸ்ட்டுக்கு வந்து 12th முடிச்சிருங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா LDC, அதாவது lower division clerk, then JSA junior secretariat assistant, then PA அதாவது postal assistant, then SA sorting assistant. இந்த போஸ்ட்டுக்கெல்லாம் வந்து வெறும் 12th முடிச்சிருந்தா எனி டிசிப்ளின், அதாவது எந்த குரூப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, 12th முடிச்சிருந்தா நீங்கள் அப்ளை பண்ணலாம். தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் அஃபிஷியல், அதாவது office of controller and auditor general, data entry ஆப்ரேட்டரில் இந்த ரெண்டு post controller and auditor general இந்த ரெண்டு போஸ்ட்டுக்கு வந்து என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணும்னா 12th with science group முடிச்சிருக்கணும் வித் மேக்ஸ் சப்ஜெக்ட் எடுத்து, அதாவது 12th science group ஒரு மேக்ஸ் ஒரு சப்ஜெக்டை எடுத்து படித்தவங்க வந்து இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம். எதுக்குன்னா controller and AG general auditor general அந்த போஸ்ட்டுக்கு. மற்ற குவாலிஃபிகேஷனுக்கு 12th முடிச்சிருந்தாலே அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்போது mark sheets, provisional certificates, then higher secondary school certificates இதெல்லாம் வந்து ஒரிஜினல் ப்ரூஃப் வந்து எடுத்துகிட்டு வரணும். என்றைக்குன்னா 1/8/2000க்குள்ளே நீங்கள் வந்து ஒரிஜினல் சர்டிஃபிகேட் ப்ரொவைட் கொடுத்துடணும். ஸோ டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்போது இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலியமாக தான் அப்ளை பண்ணணும். அஃபிஷியல் வெப்சைட்டோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். www.ssc.nic.in அந்த வெப்சைட்குள்ளே போய்ட்டு நீங்கள் செக் பண்ணிக்கலாம் official website. Then last date of application பார்த்தீங்கன்னா 5/4/2019 அன்றைக்கி ஈவினிங் 5 மணிக்குள்ளே முடிச்சிடணும் அப்ளிகேஷன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக அப்ளை பண்ண பாருங்கள். லாஸ்ட் மினிட்ல அப்ளை பண்ணும்போது நம்ம அதாவது சர்வர் டவுன் ஆகும், நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். ஸோ அதனால சீக்கிரமாக அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. தென் அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸு. ஸோ இதில் வந்து SC, ST, then person with disabilities and ex serviceman இவங்களுக்குலாம் வந்து ஃபீஸ் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆன்லைன் ஃபீஸ் பேமெண்ட் வந்து லாஸ்ட் டேட்டு 7/4/2019 அன்றைக்கி ஈவினிங் 5 o'clock வரைக்கும் லாஸ்ட் டேட் இருக்குது ஆன்லைன் ஃபீஸ் பேமெண்ட்டுக்கு. தென் பேங்க் மூலிமா பண்ணுறதுக்கு வந்து லாஸ்ட் டேட் பண்ண பார்த்திங்கன்னா 9/4/2019 அன்றைக்கி லாஸ்ட் டேட்டு. பேங்க் மூலிமா SBI பிரான்ச்சில் பண்ணி சல்லான் மூலிமா பேமெண்ட் பண்ணிங்கன்னா அதுக்கு வந்து லாஸ்ட் டேட்டு 9/4/2019 அன்றைக்கி. ஸோ இதுக்கான எக்ஸாம் சென்டர்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க. ரீஜன் வைஸ் அதாவது exam centres and centre code, அதுக்கப்புறம் ரீஜன் வைஸ் சொல்லியிருக்காங்க. அதுக்கோட அட்ரஸ், ரீஜனல் ஆஃபீஸோட அட்ரஸ் சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து சதர்ன் ரீஜனுக்கான டீட்டெயில்ஸ் பார்ப்போம். ஸோ சதர்ன் ரீஜனில் பார்த்திங்கன்னா புதுச்சேரிக்கு சென்டர் கோட் பார்த்திங்கன்னா 8401, தென் சென்னைக்கு 8201, தென் கோயம்புத்தூருக்கு 8202, தென் மதுரைக்கு 8204, சேலமுக்கு 8205, திருச்சிராப்பள்ளிக்கு 8206, தென் திருநெல்வேலிக்கு 8207, வெள்ளூருக்கு 8208. தென் அப்ளை பண்ணுறதுக்கு சென்டர் கோட் இம்பார்ட்டன்ட். ஸோ செக் பண்ணிக்கோங்க. தென் சதர்ன் ரீஜனில் எங்கெங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேஷ், புதுச்சேரி, தமிழ்நாடு அண்ட் தெலுங்கானாவில் நடக்குது. ஸோ அதுக்கப்புறம் அதுக்கு ரீஜனல் ஆஃபீஸோட எக்ஸாம் சென்டர் அட்ரஸ் பார்த்தீங்கன்னா regional director SR, staff selection commission, second floor, EVK Sampath building, DPI campus, college road, Chennai, Tamil Nadu. அதுக்கான அஃபிஷியல் வெப்சைட் வந்து www.sscsr.gov.in. இந்த வெப்சைட்க்கு போயிட்டு நீங்கள் செக் பண்ணிக்கலாம் எக்ஸாம் சென்டர்ஸில் வந்து. தென் இதுக்கு செலெக்ஷன் ப்ரொசீஜர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 3 ப்ரொசீஜர் இருக்குது. டயர் 1, டயர் 2, டயர் 3ன்னு சொல்லிட்டு. ஸோ டயர் 1 பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாம் இருக்கும். அது வந்து multiple choice objective questions. Then tier 2 வந்து டிஸ்கிரிப்டிவ் பேப்பர், அது வந்து ரிட்டன் டெஸ்ட் மாதிரி இருக்கும். ஸோ பேப்பர் அண்ட் பென் மோடில். தென் டயர் 3 வந்து ஸ்கில் டெஸ்ட் இருக்கும், அதாவது டைப்பிங் டெஸ்ட் இருக்கும். ஸோ டயர் 1க்கு கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டுக்கு வந்து அது வந்து அப்ஜெக்டிவ் டைப்பு. அதுக்கான டைம் டியூரேஷன் பார்த்தீங்கன்னா 1 hour exam, 200 மார்க்ஸ்க்கு கொஷின்ஸு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்கும்னா இது டயர், அதாவது டேட் ஆஃப் கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமுக்கு வந்து என்றைக்கு டேட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1/7/2019லேருந்து 26/7/2019 வரைக்கும் சிபிடி டெஸ்ட் நடக்கும். இதில் வந்து சப்ஜெக்ட் என்னென்ன சப்ஜெக்ட்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் லாங்குவேஜில் வந்து 50 மார்க்குக்கு. ஸோ ஜென்ரல் இன்டெலிஜென்ட் வந்து 50, குவான்டிட்டிவ் அப்டிட் அதாவது பேசிக் அரித்மெட்டிக் ஸ்கில் அது வந்து 50 மார்க் இருக்கும். தென் ஜென்ரல் அவேர்னஸ் 50 மார்க். டோட்டலாக வந்து 200 மார்க்ஸ் இருக்கும். 1 hour exam. இதில் வந்து 20 மினிட்ஸ் வந்து ஸ்கிரைப்ஸ், அதாவது பெஞ்ச் மார்க் டிசபிலிட்டி பர்சன்ஸ்க்கு வந்து 20 மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து இங்கிலீஷ், அதாவது இதில் part 2, part 3, part 4, அதாவது general intelligence, quantitative aptitude and general awareness, இது மூணும் வந்து ஹிந்தி அண்ட் இங்கிலீஷ்லேயும் இருக்கும், நீங்கள் எழுதலாம். தென் இதுக்கு வந்து நெகட்டிவ் மார்க்ஸ் இருக்குது, 0.50 மார்க்ஸ் வந்து நெகட்டிவ் மார்க்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இதில் syllabus வைஸ் syllabus கொடுத்துருக்காங்க, டாபிக் வைஸு. ஸோ இதில் வந்து இங்கிலீஷ் லாங்குவேஜ், அதுக்கப்புறம் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ், குவான்டிடேட்டிவ் அப்டியூட், இது வந்து syllabus வந்து கொடுத்துருக்காங்க, செக் பண்ணிக்கோங்க. இங்கிலீஷ் லாங்குவேஜில் பார்த்தீங்கன்னா error spotting, filling the blanks, synonyms, antonyms, spelling mistakes, idioms and phrases அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. தென் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸில் வென் டயக்ராம், சிம்பாலிக் கிளாசிஃபிகேஷன் இந்த மாதிரியான டாபிக்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணிக்கோங்க. syllabus வந்து வெப்சைட்டில் இருக்குது, அஃபிஷியல் வெப்சைட்டில் செக் பண்ணிக்கோங்க. தென் குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூடில் பார்த்தீங்கன்னா number system, fundamental arithmetic, then algebra, geometry, mensuration, trigonometry, இதெல்லாம் வந்து இந்த டாப்பிக்லாம் கவர் ஆகுது. ஸோ எல்லா டாப்பிக்லேயும் என்னென்ன சொல்லியிருக்காங்க மெயினாக கவர் பண்ணிக்கோங்க. மற்றபடி ஜென்ரலாக இந்த குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் டயர் 2 எக்ஸாம் வந்து டிஸ்கிரிப்டிவ், அதாவது paper and paper pen and paper mode written test, அது 100 மார்க்ஸ்க்கு இருக்கும். இதுலேயும் வந்து பெஞ்ச் மார்க் டிசபிலிட்டிஸ் வந்து 20 மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா தருவாங்க. இது எப்படின்னா இங்கிலீஷ் பேசேஜ் வந்து ரிட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். தென் 200 to 250 words வந்து ரிட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். லெட்டர் அந்த அப்ளிகேஷன் எழுத சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டயர் 3, டயர் 3யில் வந்து ஸ்கில் டெஸ்ட்டு. ஸ்கில் டெஸ்ட்னால் டைப்பிங் டெஸ்ட் இருக்கும். ஸோ டைப்பிங் டெஸ்ட் பார்த்திங்கன்னா எல்லா கேண்டிடேட்ஸ்க்கும் வந்து டைப்பிங் டெஸ்ட் இருக்கும். அதாவது ரீஜனல் ஆஃபீஸஸில் நடக்கும் typing test. Then qualifying nature, இது வந்து ஸ்கில், அதாவது இந்த ஸ்கில் டெஸ்ட் வந்து வெறும் பாஸ் ஆனால் போதும், இது வந்து மெரிட் மார்க் எடுக்க மாட்டாங்க. ஸோ இதில் வந்து வெறும் பாஸ் ஆனால் போதும். அதுக்கப்புறம் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கும் வந்து ஸ்கில் டெஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு வந்து 8000 key depressions per hour, கம்ப்யூட்டரில் வந்து 8000 கீ டிப்ரெஷனில் ஒரு ஹவருக்கு நீங்கள் ட்ரை பண்ணணும். இதில் வந்து 15 மினிட்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க. பெஞ்ச் மார்க் டிசபிலிட்டிஸ் பர்சனுக்கு வந்து 15 மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க இந்த டேட்டா என்ட்ரி டைப்பிங்கில் ஸ்கில் டெஸ்ட்டில். அதுக்கப்புறம் நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் சொல்லியிருக்காங்க, செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனில் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எடுத்துகிட்டு வரணும்னா எல்லாமே ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் எடுத்துகிட்டு வரணும். Aadhaar card, print out of e Aadhaar card, then voter ID, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா PAN card, passport, driving licence, then government school or college ID, employer ID எடுத்துகிட்டு வரணும். தென் உங்களோட ஸ்கூல் சர்டிஃபிகேட்ஸ், மார்க் ஷீட்ஸ் எடுத்துகிட்டு வரணும். Then order letter, call letter அது எடுத்துகிட்டு வரணும். அதுக்கப்புறம் வந்து கேஸ்ட் சர்டிஃபிகேட், ஒரிஜினல் சர்டிஃபிகேட் எல்லாமே. அதுக்கப்புறம் டிசபிலிட்டிஸ் பர்சன் இருந்தீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட்ஸும் எடுத்துகிட்டு வரணும். ஸோ இதுக்கான ஃபார்மேட் வந்து நோட்டிஃபிகேஷன்லேயே இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. அந்த ஃபார்மேட்டில் வந்து ஜெராக்ஸ் எடுத்து நீங்கள் அந்த பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வரணும். அதுக்கப்புறம் ஸோ நிறைய டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்காங்க. எல்லாத்தோட ஃபார்மேட், அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸாக இருந்தால் அவங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் ஏஜ் ரிலாக்ஸேஷனுக்கான சர்டிஃபிகேட் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதோட ஃபார்மேட்டு, ஸோ டிசபிலிட்டிஸ்க்கான ஃபார்மேட்டு, எல்லாத்தோட ஃபார்மேட் வந்து கீழே இருக்குது, டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.